ஹலோ மக்களே, அதாவது நம்ம சோசியல் மீடியாவை இன்றைக்கி கலக்கிக்கிட்டு இருக்க ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் யோகஸ்ரீ, எங்கே பார்த்தாலும் இனிமையான ஒரு குரல் கேட்குது. அதாவது நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் யோகஸ்ரீ, இவங்களை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது நம்ம ஜீ தமிழில் டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம Saregamapa இதில் வந்துட்டு சாம்ப்ஸ் சீசன் ஃபோர் இந்த ஈவெண்ட்டில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் யோகஸ்ரீ இவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இப்போ வந்துட்டு சோசியல் மீடியாவை ரொம்ப பெரிய அளவில் கலக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து யாருன்னு தெரியாமல் இருந்து இன்றைக்கி வெளி உலகத்துக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னா அது இந்த Saregamapa இந்த ஈவெண்ட் தான்.
நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா, நீ இருக்கிறியே. அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அனுஸ்ரீ. நான் கரூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். ஜீ தமிழில் பாடுற யோகஸ்ரீ வந்து என்னோட அக்கா தான். எங்கள் குடும்பத்தில் மொத்தம் நாலு பேர், மூணு பொண்ணு ஒரு பையன். அதில் அக்கா ஃபஸ்ட்டு. அக்கா ரெண்டு வயசுலேயே சூப்பராக பாடுவாங்க. முத்தாளம்மன் திருவிழா ஒன்று வந்துச்சு, அங்கே போய் அக்கா பாடினாங்க. அங்கேருந்து தான் ஸ்டேட் ஃபஸ்ட்டு, ஸ்டாலின் அவார்டு எல்லாம் வாங்கினாங்க.
அதாவது நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர் நம்ம அன்பில் பொய்யாமொழி இவர் கூட இவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு இவங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது. அதாவது நம்ம ஜீ தமிழில் வந்துட்டு Saregamapa லிட்டில் சாம்பியன் ரியாலிட்டி ஷோவில் வந்துட்டு நாலாவது சீசனில் மெகா ஆடிஷன் இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ரியாலிட்டி ஷோவில் எப்படியாவது செலக்ட் ஆகி ஜெயிக்கணும். நம்ம கரூர் மாவட்டம் பால்வார்பட்டி அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொண்ணு அதுதான் நம்ம யோகஸ்ரீ. இவங்களுக்கு வந்து ஏஜ் வந்துட்டு தேர்ட்டீன், இவங்க நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம கரூரில் இருக்க மணவாடி அப்படிங்கிற வில்லேஜில் இருக்க அரசு மேல்நிலைப் பள்ளியில்.
மிஸ்ஸுலாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அக்காவுக்கு வந்து ரெண்டாவது படிக்கிறப்போ ஒரு மகேஸ்வரி மிஸ்ஸுன்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க இன்னமும் இந்த ஸ்கூலில் தான் இருக்காங்க டீச்சராக. அவங்க வந்து அக்காவுக்கு வந்து அவங்க தான் பாடுறதுவே கொஞ்சம் கண்டுபிடிச்சாங்க. அவங்க தான், அவங்க இல்லைன்னா இந்த அளவுக்கு நாங்கள் போயிருக்க முடியாது. இந்த ஊரில் இருக்கவங்க எல்லாரும் நான் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. நாங்கள் நிறைய டிவிக்கு வந்து வாய் வாய்ப்பு தேடி போயிருக்கோம். அதில் ஜீ தமிழ் தான் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதில் அக்கா ஃபஸ்ட்டு வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்தான். ஃபஸ்ட்டு வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்குது.
ஸோ இப்போ இருக்கிறதுல ரொம்ப பெரிய அளவில் நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாலும், அதாவது ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த இவங்க வந்துட்டு இவங்களுடைய தந்தை இவங்களுடைய ஃபாதர் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா மகாமணி. இவர் வந்துட்டு டைல்ஸ் ஓடுற வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு இன்ன வரைக்குமே. ஸோ மொத்தம் இவங்களுடைய ஃபேமிலியில் வந்துட்டு மூணு லேடிஸு, ஒரே ஒரு ஜென்ஸு, அதுக்கப்புறம் அவங்க கூட இருக்கிற செல்லமாக இருக்க ஒரு நாய்க்குட்டி, மொத்தம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒம்பது பேர் இருக்காங்க. ஸோ இந்த குடும்பத்தில் வந்துட்டு இவங்களுடைய ஃபஸ்ட்டு டாட்டர் தான் நம்ம யோகஸ்ரீ. ஸோ இப்போ Saregama லிட்டில் சாம்பியன் ரியாலிட்டி ஷோவில் வந்துட்டு மெகா ஆடிஷனில் முதல் பாட்டிலேயே அங்கே இருக்கிற ஜட்ஜி எல்லா பேத்தையுமே ஆச்சரியப்பட வச்ச ஒரே ஒரு ஆள் நம்ம யோகஸ்ரீ தான்.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஐயாவும் மு க ஸ்டாலின் ஐயாவும் பார்க்க கூப்பிட்ருக்காங்க. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்ன பேசுறதுன்னே எங்களுக்கு தெரியல. அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. வாயில வார்த்தையே வரல எனக்கு. அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. எங்கள் அக்கா பாடுறது வந்து எங்கள் ஊருக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. கரூர் மாவட்டத்துக்கே பேர் வாங்கி கொடுத்தேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
இது எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கே போனாலும் யோகஸ்ரீ உங்கள் அக்காவா அக்காவான்னு கேட்பாங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இப்போ இந்த டிவிக்கு ஒரு சேனலுக்கு போனனாலேயே இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இன்னும் மேலே வந்தால் ரொம்ப சந்தோஷம்.
ஸோ கடந்த ரெண்டாம் தேதி பிரம்மாண்டமாக தொடங்கின அந்த சீசனில் வந்துட்டு நம்ம தமிழகத்தில் மூல முடக்கில் இருந்த எல்லா மாணவர்களுமே பல பேர் பல விதமாக கலந்துக்கிட்டாங்க. பல பாடல்களை பாடியும் அசத்தி வந்தாங்க. ஸோ அதில் நம்ம யோகஸ்ரீ ஒருத்தவங்க. ஸோ கரூர் மாவட்டத்திலேயே ரொம்ப பெருமை சேர்க்கிற அளவுக்கு அசத்தி வந்துக்கிட்டு இருக்காங்க இன்ன வரைக்கும். ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம மணவாடி அரசு பள்ளியில் இருக்கிற செகண்ட் ஸ்டாண்டர்ட் அந்த வகுப்புக்கு வந்துட்டு சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் மகேஸ்வரி தான். ஸோ நம்ம யோகஸ்ரீயோட இனிமையான குரலை கண்டு பாடலை பாடுறதுக்கு வந்து தூண்டி விட்ட ஒரு காரணம் இவங்க தான். அதுக்கப்புறம் வந்து நம்ம யோகஸ்ரீ வந்துட்டு ஒரு சிங்கராக வரணும் அப்படிங்கிறதுக்காக பயிற்சியும் கொடுத்தது அவங்க தான். ஸோ இப்போ யோகஸ்ரீயை சிங்கராக்கணும் அப்படின்னு அவங்களுடைய ஆசையாகவும் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் ஒரு ஆசிரியர் வந்து இருக்க ஒவ்வொரு மாணவரும் சரி மாணவிகளும் சரி கொடுத்து தான் வச்சுருக்கணும்.
வயசாகிடுச்சு, வயசு அறுபத்தி நாலு ஆயிடுச்சு. என்னால் படிக்க முடியல. பையனும் நல்லா படிப்பானுங்க. நான் சொல்லிக் கொடுக்கலைங்க, அதை இது பண்ணி அதை படிக்க. அப்புறம் அப்பன் என் பையன் சொல்லிக் கொடுத்துருப்பானுங்க, ரகுவும் பவுலு. இங்கே ஏதோ ஒரு இது நிகழ்ச்சின்னா கூட்டிகிட்டு போயிடுவாங்க வெளியில். எந்த நிகழ்ச்சிக்கும் பிள்ளைய கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இவனும் கூட போவேன், இவனும் சொல்லிக் கொடுப்பாங்க ரவிக்கு. காலையிலையும் சொல்லிக் கொடுப்பேன், ஸ்கூல் போகிறதுன்னு சொல்லிக் கொடுப்பேன். நைட்டு வந்தோடனே இவன் வேலை விட்டு வந்தோடனே சொல்லிக் கொடுப்பேன் பிள்ளைக்கு. அவன் இவனும் படிப்பான். இப்படி இப்படி படிக்கணும், இப்படி இப்படி போகணும். பெரிய பேத்தி அதுலேருந்து அது அப்படியே பயிற்சி ஆகிட்டுருக்குது.
நூறு நாள் வேலையில பேத்தி பரவாயில்ல பரவாயில்ல பாராட்டுறாங்க, எல்லாமே பாராட்டுறாங்க. பொறிக்காரு பேத்தியா பொறிக்காரு பேத்தியா, ரொம்ப உன் பேத்தி நல்லா பாடு, நல்ல வழிக்கு வந்துடும், நீ கஷ்டப்படாத, நீ கண்ணீர் விடாத, எல்லாமே நூறு நாள் காட்டில் எல்லாமே சொல்லுவாங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டா உனக்கு ஆண்டவன் நல்ல வழி விட்டுருக்கிறியா, இதுக்கு மேலே உன் பேத்தி வந்து உங்களை காப்பாற்று, நீ கவலைப்படாதே. எல்லாருமே நானும் காடு கரையிலேயே அழுவேன் சார், நல்லா தெம்பு சொல்லுவாங்க எனக்கு, கவலைப்படாத, உனக்கு வழி நல்ல வழி பார்த்து ஆண்டவன் காட்டிக்கிறியா.
ஸோ பள்ளி வகுப்பில் கூட பாடம் எடுத்தோமா சம்பளம் வாங்கினோமா அப்படின்னு இல்லாமல் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டோட குரல் வந்து ஒரு இனிமையாக இருக்குது அப்படிங்கிறதுனால அதை உணர்ந்து அவருடைய பாடலை பாட வச்சு இன்றைக்கி இந்த மேடையில் நிற்க வைக்கக்கூடிய அளவுக்கு வளர்த்து விட்டுருக்காங்க அப்படின்னா அது வந்துட்டு அந்த டீச்சருக்கு தான் சொந்தம்னு கூட ஒரு பக்கம் சொல்லலாம். ஸோ அந்த டீச்சரோட தூண்டுதல் மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நம்ம யோகஸ்ரீக்கு வந்து ஆதரவாக இருந்தது அவங்களுடைய தந்தை மகாமுனி, இவரும் ஒருத்தர். ஸோ அவர் யோகஸ்ரீக்கு வந்து பாடல் எப்படி பாடணும் அப்படிங்கிறத அவரும் கற்றுக் கொடுத்துருக்கிறாரு.
ஸோ.
இது வந்துட்டு தான் முன்னாடி பாடல் பாட வச்சு அவங்கள ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவும் பார்த்துருந்துருக்குறாங்க அவங்க அப்பா. ஸோ ஊரறிய பேரெடுத்து வீரமுத்து பொண்ணு அப்படின்னு யோகஸ்ரீ வந்து பாடலை பாட தொடங்கியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஜீ தமிழ் மேடையில் வந்து குறிஞ்சியிலே பூ மலர்ந்து அப்படிங்கிற அந்த சாங்கை பாடி ரொம்ப பெரிய அளவில் எல்லா ஜட்ஜியுமே சரி அங்கே இருந்த எல்லா பேத்தையுமே மெய்சில் இருக்க வச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு கேட்டால் அவங்களுடைய குரலுக்கு வந்து எதை நம்ம தேர்வு பண்ணுறோமோ அந்த பாடலை வந்து அவங்களுக்கு கச்சிதமாக அமைஞ்சிருது.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறிஞ்சியிலே பூ மலர்ந்து தன்னாலே குரு குருத்த பன்னிரண்டு பறக்குதடி முன்னாலே. குரு குருத்த பன்னிரண்டு பறக்குதடி முன்னாலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
அதாவது குறிஞ்சியிலே பூ மலர்ந்த அப்படிங்கிற அந்த பாடல் வந்துட்டு கந்தன் கருணை அந்த படத்தில் பின்னணி பாடகி வந்துட்டு அதாவது பிரபலமான பி suseela இவங்க தான் பாடியிருப்பாங்க. ஸோ அதை வந்துட்டு அவங்களுடைய குரலில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இவங்களும் பாடியிருந்தாங்க. ஸோ படத்தில் வந்துட்டு ஜெயலலிதா, சிவாஜி, அதுக்கப்புறம் வந்து கேபி சுந்தரம்பாள், ஜெமினி கணேசன், சிவகுமார் இவங்க எல்லா பேருமே அந்த படத்தில் பல பேர் நடிச்சிருப்பாங்க. ஸோ இதை தாண்டி இந்த படத்தில் இந்த பாடலை தான் அவங்க பாடியிருக்காங்க நம்ம யோகஸ்ரீ. ஒரு முறை இல்லை ஓராயிரம் முறை யோகஸ்ரீ வந்து பாட வச்சு கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு இவங்களுடைய குரல் வளம் அப்படிங்கிறது ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது இன்னைக்கு.
யார் பார்த்தாலும் ஒருத்தர் கூட எந்த இதுன்னு சொல்லுங்க, எல்லாம் பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லன்னு ரொம்ப பெ பெருமைப்படுறாங்க, ரொம்ப இது பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி நிறைய பேர் பேசுகிறாங்க. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பரவாயில்ல பரவாயில்ல பொறிக்காரு பேத்தி அப்படின்னு பூரா எல்லாம் ரொம்ப இதாக பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. அதெல்லாம் சொல்கிறபடி கரெக்டாக நடப்பாங்க. அதெல்லாம் சொன்னபடி கரெக்டாக சொல்கிற பேச்சு நல்லா கேட்பாங்க. சொல்கிறபடி நல்லா வச்சுக்க அதுகளுக்கு என்ன வேணுமோ என் கையில் உண்டானதை வாங்கி கொடுப்பேன்.
எங்கள்கிட்ட எந்த வாய் வசதி வாய்ப்பாடு எதுவுமே இல்லைங்க. நூறு நாள் வேலைக்கு போனால் தான் சாப்பாடு.
ஸோ இந்த பாட்டுக்கு பின்னாடி நேருக்கு நேர் படத்தில் இடம்பெற்ற எங்கே எங்கே இந்த பாடலையும் பாடினாங்க. பதினஞ்சாம் தேதி நடந்த எபிசோடில் வந்து கோடி அருவி கொட்டுது இந்த பாடலையும் பாடி அசத்திருக்காங்க.
ஓடி அருவி கொட்டுதே அடைய மேல, அது தேடி உசுர முட்டுதே நித ஒன்னால. கண்ண மூடி கண்ட கனவு
suseela அம்மா, ஜானகி அம்மா, சித்ரா அம்மா, அந்த லிஸ்ட்ல வந்து யோகஸ்ரீயோடைய பேர் கண்டிப்பா வரும்.
பல ஜென்மம் தாண்டி வந்த.
எங்கெங்கேயோட மேஜிக் ரீக்ரியேட் பண்ணா ரொம்ப அழகா இருக்கும்.
இந்த ஒரு பாடல்ல பெரிய பெரிய ஆளுங்களை ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுறாங்க.
இப்படி அசைத்து வர நம்ம யோகஸ்ரீக்கு வந்து பல பேரும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்துக்கிட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில்.